ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நம்ம கேரளா Mini Vlog தான். நம்ம ஓணம் முடிச்சு மறுநாள் காலையிலேயே நல்லா மழைங்க. நைட் எல்லாமே வெளியே கால் வைக்க முடியல, அவ்வளோ சேராக இருந்தது. சரி, அவர் கொஞ்சம் புல்லெல்லாமே வெட்டி மாற்றி கொடுத்தா அம்மாவுக்கு இனி கொஞ்ச நாளைக்கு ரிஸ்க் இருக்காதுன்ட்டு, ஏன்னா நம்மளும் போனால் கொஞ்சம் கஷ்டமாயிடும்னு அதெல்லாமே வெட்டி மாற்றிட்டு இருக்காங்க. அது முடிச்சதுமே நானும் அக்காவும் அதே மாதிரி தான் எங்கள் வீட்டுக்காரும் சேர்ந்து கொஞ்சம் வாக்கிங் எல்லாம் போயிட்டு வந்தாச்சு. வரதுக்குள்ளேயே அம்மா காலையிலக்கு டிஃபனுக்கு சாம்பார் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. நான் இங்கே வீடியோ எடுக்கிறத பார்த்து எங்கள் நாத்தனார் இவளுக்கு வேறு வேலையே இல்லைன்ட்டு உள்ளே ஓடி போயிட்டுருக்குது. சரின்ட்டு வெளியே வந்து பார்க்கும்போது நம்ம அழகாக போட்ட பூக்கோலத்தை எல்லாம் டுட்டு கலைச்சி விட்டுட்டு எவ்வளோ கௌரவமாக படுத்துட்ருக்காங்க பாருங்கள். காலையிலேயே அவனுக்கு பிஸ்கட்டு அதே மாதிரி பாலெல்லாம் கொடுத்து நம்ம ரெடியாகி கோயிலுக்கு போகலாம், இன்றைக்கி குலதெய்வ வழிபாடு இருக்குன்ட்டு அங்கேயே கிளம்பிட்டோம். போகிற வழியில் நிறைய காடு வயல் எல்லாமே இருக்குது. அதில் மழை வேறு அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது. அதனால் கொஞ்சம் அழகாக நேச்சுரலாக ரசித்து பார்த்துட்டு நாங்கள் அங்கெல்லாம் கொஞ்சம் நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு தான் கோயிலுக்கே போனோம். இதுதான் நம்ம குட்டி பாப்பாவோட ஓணம் அவுட்ஃபிட்டு. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் அவங்களுக்கு ஸ்டிச் பண்ண கொடுத்துருக்குறேன்ட்டு. நான் அந்த ஃபோட்டோ இங்கே ஆட் பண்ணுறேன். எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது. நான் போயிட்டு வரதுக்குள்ளே பெரியவங்க தான் சின்ன பாப்பா ஃபுல்லாகவே ரெடி பண்ணி விட்டாங்க. தலை சீவி விடுறதுலேருந்து பூ வச்சு கொடுக்குறது வரைக்கும் அக்கா தான் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த ட்ரெஸ் ரெடி பண்ணி கொடுத்ததும், அதாவது எல்லாமே போட்டு அதை செட் பண்ணி கொடுத்ததும் பெரியவங்க தான். அதெல்லாம் முடிச்சு நம்ம நேராக குலதெய்வ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அங்கே அன்னதானம் போட்டாங்க. அதையும் சாப்பிட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. Thank you.